திருச்சபை மக்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் குறித்து நினைவில் கொள்ள வேண்டிய காரியம் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஒப்பில்லா திரு ஈரா பாடல் பிறந்த வரலாறு குறித்து காண்போம். கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. லூக்கா இரண்டு ஒன்பது. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு ஆண்டு முழுவதிலும் உள்ள இரவுகளில் மிகவும் முக்கியமானதும் மகிழ்ச்சியானதுமான இரவு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தின நாள் இரவாகும். ஏனெனில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அமைதியான இந்த இரவில்தான் திடீரென பிரகாசமான ஒளியுடன் தெய்வதூதர் வானத்தில் தோன்றி பூலோகத்திற்கு ஒளியாயிருக்கிற ஆண்டவரின் பிறப்பை அறிவித்தனர். அன்றிரவில் பெத்லகேமில் மாட்டுத் தொழுவத்தில் தோன்றிய ஒளியானது இன்று உலகம் முழுவதிலும் பரவி கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை ஒளிமயமாக்கி கொண்டிருக்கிறது. கிறிஸ்துமஸ் தினத்தை நாம் பலவிதமாக கொண்டாடினாலும் இரவில் நாம் பாடும் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் என்னும் பாடல்களே நமக்கு கிறிஸ்துமஸ் ஒளியை தருகின்றன. இவ்விதமான ஓர் இரவில் பாடுவதற்காக எழுதப்பட்ட ஒரு பாடலே ஒப்பில்லா திரு ஈரா என்னும் பாடலாகும். ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தின நாள் ஆஸ்திரியா நாட்டில் ஓபன்டார் கிராமத்தில் உள்ள தூய நிக்கோலாஸ் ரோமன் கத்தோலிக்க ஆலயத்தின் வாத்திய கருவி பழுதடைந்து விட்டது. அவ்வாலயத்தின் உதவி குருவாய் இருந்த ஜோசப் மோர் பாதிரியார் இதை கண்டு தனது சபை மக்கள் பாடல்கள் இல்லாமல் கிறிஸ்துமஸ் ஆராதனை அனுபவிக்க வேண்டுமே என வருந்தினார். இதை நிவிர்த்தி செய்ய வாத்திய கருவி இல்லாமல் பாடக்கூடிய ஒரு பாடலை தாமே எழுத தீர்மானித்து ஒப்பில்லா திரு ஈரா என்ற பாடலை சிறிது நேரத்தில் எழுதினார். உடனே ஆலய பாடகர் தலைவரும் அவ்வூர் ஆசிரியருமான பிரான்ஸ் குரூபர் என்பவர் கிட்டார் வாத்தியத்துடன் அப்பாடலை பாடுவதற்கேற்ற ஒரு ராகத்தையும் அமைத்து அன்றிரவு ஆராதனையில் குரூபர் கிட்டார் வாசிக்க மோர் பாதிரியார் இப்பாடலை பாடினார். சபையார் இதை கேட்டு பரவசமடைந்தனர். பின்னர் ஆர்கன் பழுது பார்க்கப்பட்டவுடன் அதன் தொனியை பரீட்சிக்க குரூபர் இந்த ராகத்தை அதில் வாசித்தார்.
பழுது பார்க்க வந்தவர் இதை கேட்டு மிகவும் பாராட்டி அதன் பிரதி ஒன்றை கேட்டு வாங்கி தனது கிராமமாகிய சில்லர் தாளுக்கு எடுத்து சென்றார். அவ்வூரில் உள்ள ஒரு மேல்சோட் வியாபாரியின் நான்கு பெண் மக்கள் இப்பாடலை பக்கத்து கிராமங்களுக்கு சென்று பாடினர். அதை கேட்டவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். இவ்விதமாக இப்பாடல் ஐரோப்பா முழுவதும் பரவியது. இப்போது இப்பாடல் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு கிறிஸ்துமஸ் பாடல்களில் மிக சிறந்த பாடலாக பாடப்பட்டு வருகிறது. ஆகவே ஒரு வாத்திய கருவி பழுதடைந்ததின் விளைவாக ஒரு அழகிய கிறிஸ்துமஸ் பாடல் உருவாகிற்று. கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை ஒரு அர்த்தமுள்ள பண்டிகையாக நாம் ஆசரிப்போமாக. கிறிஸ்துமஸ் கால சிந்தனைகள் நாளை தொடரும்.
ஏகமைந்தனை லோகத்துக்கு மீட்பராக அனுப்பினது அன்பின் அதிசயமா.